கொழும்பில் சற்று முன்னர் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை. மரண தண்டனையை நிறைவேற்ற தூக்கு கயிற்றை இறக்குமதி செய்ய நடவடிக்கை. நாடாளுமன்றத்தில் அடிப்படையற்ற விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம், ஜனாதிபதியை விமர்சித்த பிரதமர். ஐக்கிய நாடுகள் சபையில் இம்முறை இலங்கைக்கு ஆப்பு, மஹிந்தவும் அடித்து கூறுகிறார். இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்படவுள்ள அறிக்கை தொடர்பில் உயர் அதிகாரிகள் கலந்துரையாடல். கொழும்பில் சற்று முன்னர் ஏற்பட்டுள்ள குழப்ப நிலை. கொழும்பில் வேலையற்ற பட்டதாரிகள் முன்னெடுத்து வரும் போராட்டம் காரணமாக குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தண்ணீர் மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் காரணமாக குறித்த இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. கொழும்பு லோட்டஸ் சுற்றுவட்ட பாதையில் அருகில் சற்று முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த குழப்ப நிலை காரணமாக புறக்கோட்டைக்கு அருகில் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. லோட்டஸ் சுற்றுவட்ட பாதையின் ஊடாக காலி முகத்திடலில் செல்லும் வீதி தற்போது மூடி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரண தண்டனையை நிறைவேற்ற தூக்கு கயிற்றை இறக்குமதி செய்ய நடவடிக்கை. மரண தண்டனையை நிறைவேற்ற தேவையான தூக்கு கயிற்றை வெளிவிவகார அமைச்சின் ஊடாக இறக்குமதி செய்ய நீதி மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்காக ஏற்கனவே வெளிவிவகார அமைச்சிடம் கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. தூக்கு மரணத்திற்கான கயிற்றை கொள்வனவு செய்வதற்காக தற்போது தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் நாடொன்றை தெரிவு செய்யுமாறு கடிதத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாடுகள் தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் நாடுகளின் பட்டியலில் உள்ளன. தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதற்காக சிறைச்சாலைகள் திணைக்களத்திடம் இருக்கும் தூக்கு கயிறு பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னர் இறக்குமதி செய்யப்பட்டது. பாகிஸ்தான் அதனை அன்பளிப்பாக வழங்கியிருந்தது. நாடாளுமன்றத்தில் அடிப்படையற்ற விமர்சனங்களை முன்வைக்க வேண்டாம், ஜனாதிபதியை விமர்சித்த பிரதமர். சுயாதீன ஆணைக்குழுக்கள் மற்றும் சுயாதீன நீதித்துறை மீது விமர்சனங்களை முன்வைப்பது என்பது போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை ஸ்தம்பிக்க செய்வதாகும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வங்குரோத்து அரசியல்வாதிகள் நீதிமன்றத்தை தமது கால்பந்தாக மாற்றிக்கொள்ள இடமளிக்க முடியாது எனவும் நாடாளுமன்றத்தில் வந்து எவ்வித அடிப்படையுமற்ற விமர்சனங்களை முன்வைப்பார்கள் எனில் இறுதியில் அதற்கான பாதிப்புகளை மக்களே அனுபவிக்க நேரிடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மாளிகாவத்தை லக்கிரு செவன வீடமைப்பு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை நேற்று திறந்து வைத்து உரையாற்றும் போது இதனை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்றத்திற்கு சென்று எவ்வித அடிப்படையும் இல்லாத விமர்சனங்களை முன்வைப்பதால் அதன் பாதிப்பை அனுபவிப்பது யார்? நாட்டு மக்களை அதனை அனுபவிக்க நேரிடும். போதைப்பொருள் கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றது. இன்னும் போதைப்பொருள் கட்டுப்படுத்தப்பட்டு வருகின்றது. இன்னும் அதனை ஒழிக்கவில்லை. இதனை முன்னெடுத்து செல்வதா அல்லது இடைநடுவில் நிறுத்துவதா? அரசியல்வாதிகளுக்கு அதற்கான இடத்தை வழங்கக்கூடாது. வங்குரோத்து அரசியல்வாதிகள் நீதிமன்றத்தை கால்பந்தாக மாற்றிக்கொள்ள இடமளிக்கப் போவதில்லை. போதைப்பொருள் பிரச்சினை உக்கிரமடைந்த சந்தர்ப்பத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து அல்லது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு நாள் போலீஸ் உயர் அதிகாரிகளை வரவு செலவு திட்டத்தில் மேலும் நிதி ஒதுக்க வேண்டுமா என்று வினவினோம். நிதி பிரச்சினை அல்ல எனவும் நம்பிக்கையான சுயாதீனமான நீதித்துறையை பெற்றுத்தருமாறு அதிகாரிகள் கோரினர். போதைப்பொருள் பிரச்சினையை தீர்க்க வேண்டுமாயின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீசாரின் நடவடிக்கைகளில் தலையிட அனுமதிக்க வேண்டாம் எனவும் அதிகாரிகள் கூறினர். கடந்த காலத்தை போன்று அரசியல் தலையீடுகளுக்கு இடமளிக்க வேண்டாம் என அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். தமது கைகளை கட்டிவிட்டு போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை ஆரம்பியுங்கள் என கூற வேண்டாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சுயாதீன ஆணைக்குழுக்கள் சரியான முறையில் இயங்கினால் ஹெரோயின் உட்பட போதைப் பொருட்களை ஒழிக்க முடியும் என்பது போலீஸ் உயர் அதிகாரிகளின் நிலைப்பாடு. சுயாதீன ஆணைக்குழுக்களை ஏற்படுத்தியதன் மூலம் போலீஸ் மீது நம்பிக்கை ஏற்பட்டது. நீதிமன்றங்கள் கூட நெஞ்சு நிமிர்த்தி தீர்ப்புகளை வழங்கின. நாங்கள் ஏற்படுத்திய சுயாதீன ஆணைக்குழுக்கள் காரணமாகவே போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை வேகமாக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையில் இம்முறை இலங்கைக்கு ஆப்பு, மஹிந்தவும் அடித்து கூறுகின்றார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் மார்ச் மாதம் கூட்டத்தொடரில் இலங்கை மீதான சர்வதேச அழுத்தங்கள் இம்முறை மேலும் அதிகரிக்கும். அதற்கான வேலை திட்டங்களை முத்தரப்பு நாடுகளும் இணைந்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் சகாக்களின் சம்பந்தன் சுமந்திரன் தலைமையிலான குழுவினர் முன்னெடுத்து வருகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவிடம் அங்குள்ள ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கைக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையின் போர்க்குற்ற தீர்மானத்துக்கு இணை அனுசரணை வழங்கி வரலாற்று துரோகம் செய்தது ரணில் அரசு. இம்முறையும் இலங்கைக்கு எதிராக புதிய தீர்மானம் நிறைவேற்றப்படும். அதற்கும் ரணில் அரசு வெட்கம் இல்லாமல் ஆதரவு வழங்கும். ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் சபையின் உறுப்புரிமை நாடுகளில் பட்டியலில் இருந்து அமெரிக்கா வெளியேறியுள்ள நிலையில் பிரிட்டன், ஜெர்மனி, கனடா ஆகிய மூன்று நாடுகளும் இணைந்து இலங்கைக்கு எதிரான புதிய தீர்மானத்தை தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளன. அந்த நாடுகளின் ராஜதந்திரிகள் கொழும்பில் தங்கியிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர். கூட்டமைப்பினரும் தமது நிகழ்ச்சி நிரலை அவர்களிடம் கையளித்துள்ளனர் என்று எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. ரணில் அரசு இதை அறிந்தும் அமைதி காக்கின்றது. போர்க்குற்ற தீர்மானத்தை எம்மீதும் எமது படையினர் மீதும் திருப்பிவிட்டு தாம் தப்பிக்கொள்ள ரணில் அரசு முயல்கின்றது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையின் எந்த தீர்மானங்களை கண்டும் நாம் அஞ்ச மாட்டோம். தீர்மானங்களை இலங்கையில் நடைமுறைப்படுத்தவும் விடமாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்படவுள்ள அறிக்கை தொடர்பில் உயர் அதிகாரிகள் கலந்துரையாடல்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரேரணை இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற முறை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் அதிகாரிகள் துறைமுகங்கள், கப்பத்துறை மற்றும் தெற்கு அபிவிருத்தி அமைச்சர் சாகல ரத்நாயக்கவுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். பிரதம அமைச்சர் அலுவலக பிரதானி என்ற வகையில் அமைச்சர் ரத்நாயக்க குறித்த கலந்துரையாடலில் அண்மையில் பங்கு கொண்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் களநிலை செயற்பாடுகள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் தொடர்பான அத்தியட்சகர், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்தின் சட்டம், சமத்துவம் மற்றும் இன வன்முறைக்கு எதிரான அலுவலக பிரதானி ஆகியோர் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த சந்திப்பின் பொழுது ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமை ஆணையாளர் மிச்சல் பெச்சிலெட் எதிர்வரும் மார்ச் மாதம் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்படவுள்ள அறிக்கை தொடர்பிலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவால் முன்மொழியப்பட்ட பிரேரணை இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் முறை தொடர்பிலும் கலந்துரையாட உள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையக உயர் அதிகாரிகள் பேரவை முன்மொழிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளதை போன்று நல்லிணக்கம், சகவாழ்வு மற்றும் மனித உரிமைகளை பாதுகாத்தல் தொடர்பில் இந்நாட்டு மூத்த அரசாங்கத்திடம் அதிகாரிகளிடம் கலந்துரையாடல்களை கேட்டறிந்து கொள்ள உள்ளனர்.